வடக்கே வளநாடு வழி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சலிப்பாயிருக்குடா மலையாள சீமை. அந்த மலையாள நாட்டை அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி ஒரு வாரிசும் தொட்டி கட்ட மறுக்குது. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த அரசனுக்கு இந்த சண்டாள போய சாமி ஒரு புள்ள கொடுக்க மறுக்குது. இந்த சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா? திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி நல்ல மாநகர, காசி மாநகரத்துல காசி விஸ்வநாதனுக்கு சிவனோடு அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய எனக்கு வாரிசா குடுடா என்று சொல்லி மடிப்புச்ச கேட்கிறேன் மலையாளத்து அரசே. அந்த காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரே. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார மொத்தமாக நான் தார வாக்குறேன். இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில நீ வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தார வாத்தேன் அந்த காசி விஸ்வநாதே. இந்த அறுபது பிள்ளைய மலையாள நாட்டுக்கு வந்த நேரம் அந்த மலையாளத்து மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே.
வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குதுடா அறுபது உள்ளையும். இந்த மலையாள நாட்டு மக்க இந்த அறுபது பிள்ளைய வளர வளர முப்போகு விளைஞ்சு செல்வஞ்சலிப்பா இருந்த மலையாள சீமட்ட வாடாடே பஞ்சம் போகுது. இந்த அறுபது உள்ளையும் வளர்ந்த நாளையிலே நீ ரோஜாக்கார தங்கமுடாய், நாடு பஞ்ச நாடாயிருச்சுடாய். அப்ப மலையாளத்து அரசே எங்க பாட்டங்க காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்னன்னு தெரியல. அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து பஞ்சத்துக்கு மண்டும் குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்சரிஞ்சிரும். அங்க கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம் வாடாடே. அப்ப இந்த குறி சொல்ல இனி நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தரவாத்து கொடுத்த
டேய் ம்
அந்த அறுபது பிள்ளைய இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
ம்
இது பொல்லா கருப்புடா, நீ யாரடி வெங்கடா, நீ ரோசாக்கார தங்கமுடா. இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரு என்று சொல்லி பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு டேலை வாடா உன்னை அடைச்சிட்டான்டா மலையாளத்தான் பெட்டிக்குள்ள.
டேய் ம்
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது.
ம்
அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. ஏ கரை உரண்டு ஓடுது, ஏ மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி வருதுடா தன்னந்தனியா ஒத்தையில.
ம்
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு எனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாடு தமிழ்நாடு போய் நான் எந்த திசையில உட்கார,
டேய் ஓடி வாடா.
நீ எந்த மக்களை காக்க போற?
ம்
அப்ப அழகு மலைக்காடு அருவிமலை சோங்க அந்த பதினெட்டு மந்திரவாதியும் அழகு மலை வனக்காட்டுக்கு மந்திரம் செய்ய வரும் காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்குன கருப்பேன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாட்ட கருப்பேன் ஆடி வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா. என் கருப்பே வந்தானா பூமி எல்லாம் விறுவிடுமுடா. என் பதினெட்டாம் படி பெரிய கரும்பு இந்த பொன்னமராவதி பகுதியில உன் வீரம் குறைஞ்சிருச்சா இல்ல பாட்டேன் ஆடுன பிரம்பு பேக்கரையா தின்னுருச்சா? நீ ரோஜாக்கார தங்கமுடா என்ன நினைக்குது இந்த கருப்பே என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம்னு தெரியல. இந்த நாட்டு மக்க உன் வீரத்தை அரியன கருப்பு கொஞ்ச நேரம் இந்த வெட்டவெளி பொட்டலில என் பதினெட்டாம் படியானே கொஞ்ச நேரம் நீ என் திரி. மதுரை நல்ல மாநகர அந்த மேல மடக்கம்மாயா வாண்டிடே மேல மடக்கம்மாயா என் பாண்டி முனி நீ நீச்சடிச்சு விளையாண்ட நாளையில அந்த மேல மட கம்மாய விட்டு தங்கியிருப்பது வட்டாயுரணி. என் பாண்டி முனி சத்த தாமதச்சட கருப்பாயூரணி. அந்த கருப்பாயுரணிய விட்டு அஞ்சு ஜட பரசி வர இந்த பொன்னமராவதி மக்களுக்கு அழகு ஜட தோரண இட என் ரோஜாக்கார பாண்டி முனி இன்னைக்கு பொன்னமராவதி வட்டத்துல சுருட்டு வாட அடிக்குதுடா பாண்டிடா. ஒத்த காலு சப்பானி இந்த பகுதியில என் நொண்டி பயல காணாமுடா. ஒத்த காலு சப்பானி அவன் ஒரு காலும் நொண்டியாடா. உன் கலுங்கடி எல்லைய விட்டு என் நொண்டி பயல கொஞ்ச நேரம் இந்த சந்தாப்பேட்டையில எந்திரி. கலியரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா அறுநூறு வருஷம்மா என் ஜீமியா முனியாண்டிக்கு பட்ட சீம கருவ உடமரம் தான் படுக்க. கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியா தவ கூட்டிக்கிட்டு அண்ணே வந்து நேரமாச்சு.
ம்
என் பதினெட்டாம் படியா வந்து நேரமாச்சு. பிள்ளை வரம் கொடுக்கறதுக்கு தங்கச்சிய தேடுறேன்.
இந்த கூட்டத்துல எந்த தங்கச்சிய காணாம டேலை கருப்பு, இந்த கூட்டத்துல உன் தங்கச்சி எந்த பெண்ணு மேல குடியிருக்க? உனக்கு தொட்டுச்சி ராக்காயி, உனக்கு காளியத்தா மாரியத்தா என்று பேரு வச்சது உண்மையானா? அண்ணன் தங்கச்சியா காணாமுன்னு அலமோதுறான்டா. கொஞ்ச நேரம் அனல் பருக்க நீ எந்திரி. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா வேலை வாடா.
தங்க நல்ல புடியருவ சாமி புடியருவ ஓடோடி வாடா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் பிச்ச ரூபா சாமி பிச்ச ரூபா வாடா டேய்.
ஏ தங்க நல்ல புடியருவ சாமி புடியருவ தனிச்சாடும் வீச்சருவ உனக்கு வீச்சருவ.
வெள்ளி நல்ல புடிய ரூபா விளையாடும் பிச்ச ரூபா கருப்பு ரோசா காரண்டா.
ஏய் ம் ஏ வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவ உனக்கு வீச்சருவ.
அகண்ட நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா ஆறு பறிக்கும் பிச்ச ரூபா சாமி பிச்ச ரூபா கிளப்புதுரத்த சாமி.
அழகு நல்ல புடியருவா பாண்டி புடியருவா ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தொடுத்த நல்ல புடிய ரூபா தோல் உடுக்கும் கையா ரூபா கருப்பு ஈட்டியத்தா எடையிலிட்டா எடவால குஞ்சமிட்டா சாமி குஞ்சமிட்டா.
ஏ ஈட்டியத்தான் இடையிலிட்டார் இடவளையில் தோளிலிட்டார் தோளிலிட்டார்.
மலையாள நாட்டினில கருப்பே நாட்டினில டேலை
மலையாள நாட்டினில கருப்ப நாட்டினில
உன்னை வச்சு வளர்க்க முடியல.
கருப்பு ஓடோடி வாடா ஓடோடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு தெருக்கிளம்பு சல்லடாமா சாமி சல்லடாமா.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா சாமி சல்லடாமா.
ம் ஏய்
நொண்டி போலாடா ஏ நொண்டி சோனையா.
ஏ கொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா டேலை.
ஏ பொங்க வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு முல்லை பூ சல்லடமா உனக்கு சல்லடமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு குத்தி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ம் ஏய் ஏ ஒடுக்கி வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூ சல்லடமா உனக்கு சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா எங்க கருப்பு.
ஏ வாராண்ட எங்க கருப்பு வரம் தாராண்ட எங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டான தங்க கருப்பு அடடட்ட.
ஏ வந்தானா எங்க கருப்பு, வரந்தாரானா எங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையழக மாமதுர கல்லழகு.
சிலையாக எந்த முன்னே சீரி பாயுது அத்தனை சாமி.
ம் ஏய் ம்.
வந்த சாமி பூரா இந்த நாட்டு மக்களை நீ கடைசி வர காத்தரும். கருப்பு கூட வாடா கருப்பு.